மயம் ஆக்கப்பட்ட, கணினி மயம் ஆக்கப்பட்ட டிஜிட்டல் இந்தியா மானம் கெட்டு நிற்கிறது, மானம் கெட்டு நிற்கிறது. அரிசி புளி கணக்கு இல்ல, தட்டுனாதான் தட்டுனா கணக்கு வந்து கொட்டுமே, கணக்கு வந்து கொட்டுமே. டிஜிட்டல் இந்தியான்னு ஏமாத்தி வரும் மோடியே, ஏமாத்தி வரும் மோடியே, ஏடிஎம்னு பிடிஎம்னு பீலா விட்டு சுத்தினிய, பீலா விட்டு சுத்தினிய. கம்ப்யூட்டர் மயம் ஆன பின்பும் ஒரே ஒரு கணக்கை கேட்டா பம்மி பம்மி நிக்கிறிய. மானங்கெட்ட மோடியே, தேர்தல் பத்திரம் மூலமாக நிறுவனங்களை மிரட்டி வாங்கிய தொகை என்னாச்சு? வாங்கிய தொகை என்னாச்சு? இடி முன்னால் ரைடு போகும், இடி முன்னால் ரைடு போகும். பிஜேபி வசூல் வேட்டை அதன் பின்னாடி நடந்து போகும், அதன் பின்னாடி நடந்து போகும். 35 நிறுவனங்கள், 35 நிறுவனங்கள் இடி ரெய்டுக்கு அப்புறம் தான், இடி ரெய்டுக்கு அப்புறம் தான் 350 கோடி, 350 கோடி தேர்தல் பத்திரம் மூலமாக பிஜேபிக்கு கொடுத்திருக்கான். அட மானங்கெட்ட மோடியே, வெக்கங்கெட்ட மோடியே, பன்னாட்டு நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள், வேதாந்தா கம்பெனி போல, வேதாந்தா கம்பெனி போல பல பேர்த்த வாங்குறிய, பல பேர்த்த வாங்குறிய. நியாயம் தானா, நியாயம் தானா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு கம்பெனியோட ஓனரு, கம்பெனியோட ஓனரு தமிழர்களை சுட்டு கொன்னா அந்த முதலாளி காலில் விழுந்து, அந்த முதலாளி காலில் விழுந்து, அனில் அகர்வால் காலில் விழுந்து.